Welcome to Priyanka's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் மட்டன் பிரியாணி இது போல் எப்படி உதிரி உதிரியாக அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் எப்படி பண்ணலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா நான் சொல்கிற மெத்தடை அப்படியே ஃபாலோ பண்ணி பண்ணிங்கன்னா இது போலவே உங்களுக்கும் உதிரி உதிரியாக பிரியாணி கிடைக்கும். டாப் டு பாட்டம் நான் சொன்ன மெத்தடை அப்படியே யூஸ் பண்ணி பண்ணிங்கன்னா நான் செஞ்ச மாதிரியே உங்களுக்கும் மட்டன் பிரியாணி இதே போல் கிடைக்கும். கண்டிப்பாக சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இது போலே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ எப்படி பண்ணணுங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். மட்டன் வந்து நான் அரை கிலோ அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் பாஸ்மதி ரைஸும் வந்து அரை கிலோ அளவு எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் வந்து ஈக்குவலாக எடுக்கணும். மட்டனும் அரிசியும் வந்து ஈக்குவலாக, மட்டன் அரை கிலோனா அரிசியும் வந்துட்டு அரை கிலோ எடுத்துக்கணும். அப்படி எடுக்கும்போது வந்து உங்களுக்கு நல்லா சுவையாக இருக்கும். மட்டன் வந்து ஈக்குவலாக எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் நல்லா கிடைக்கும். மட்டன் பிரியாணியோட வாசனத்தோடு உங்களுக்கு நல்லா இருக்கும். இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட் வந்து மட்டனை வந்து நல்லா மசாலா போட்டு ஊற வைக்க போகிறோம். அதுக்கு வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து அடுத்ததாக வந்துட்டு இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு விழுதில் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் போடும்போது உங்களுக்கு மட்டனை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுவும் இன்னும் ஊற வச்சு பண்ணும்போது இன்னும் சாஃப்டாக இருக்கும். அடுத்ததாக அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மசாலா போட்டு நல்லா கிண்டி வச்சிடலாம். அப்படி பண்ணி வைக்கும்போது மட்டன் வந்து எடுத்து சாப்பிடும்போது உங்களுக்கு மசாலாவோடையும் நல்லா சாஃப்ட்டும், அந்த தயிர் சேர்க்குறனால உங்களுக்கு அந்த சாஃப்ட்டும் இருக்கும். அப்படி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் செய்ய போகிறதுக்கு முன்னாடி பண்ணி வச்சுட்டு மட்டன் சேர்க்கும்போது சேர்த்திங்கன்னா அந்த டைமிங் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து எண்ணெய் வந்து ரெண்டு குழிக்கரண்டி அளவு எடுத்துக்க போகிறோம். நெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்க போகிறோம். எண்ணெய் வந்து எப்போவுமே மட்டன் பிரியாணி பண்ணும்போது கூடுதலாக எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். அடுத்ததாக வந்து பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, ஏலக்காய் ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். பட்டை சுருள் பட்டை யூஸ் பண்ணுங்கள். சுருள் பட்டையில் ஒரு பட்டை யூஸ் பண்ணியிருக்கேன். நாலு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் இப்படி சேர்த்து நல்லா பொரிய விடணும். அடுத்ததாக நல்லா பெரிய வெங்காயமாக மூணு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். பிரியாணிக்கு இந்த மாதிரி நெட்டு நெட்டாக குச்சி குச்சியாக கட் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். எண்ணெய் பார்த்திங்கன்னா மிதக்கிற அளவு நல்லா ஊற்றிக்கணும். மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தான் தக்காளி சேர்க்கணும். எண்ணெயில் இந்த மாதிரி வதங்கும் போது உங்களுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும் பிரியாணிக்கு. அடுத்ததாக வந்துட்டு மூணு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியில் மூணு தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் வந்து வெங்காயம் போலவே இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பிரியாணினாவே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம மசாலா கறிக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சோம், அப்போம்போதும் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்தோம், அதனால் கால் டீஸ்பூன். அடுத்தது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம்.
மிளகாத்தூள் கொஞ்சம் கூட, தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து எப்போவுமே பார்த்து சேர்த்துக்கணும், டக்குன்னு வந்து கலர் மஞ்சள் ஆகும். அதுக்காக, ஏன்னா நம்ம ஏற்கனவே மசாலாவும் ப்ரிப்பேர் பண்ணனால கறிக்கு பார்த்து தான் மஞ்சத்தூள் சேர்க்கணும். அடுத்ததாக அரைக்கப் அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு கொத்தமல்லி சேர்க்கணும். அரை கப் புதினானா அரை கப் கொத்தமல்லி, இப்படி ஈக்குவலாக சேர்த்துக்கிட்டா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டுமே சரிசமமாக எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷானதை எடுத்து போடும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். கொத்தமல்லி புதினா சரிசமமாக சேர்க்கணும்னு சொன்னது தான் ஞாபகம் வருது எனக்கு. இஞ்சி பூண்டு எப்படி சரிசமமாக சேர்க்கணுமான்னு எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்குது. பூண்டும் இஞ்சியும் சரிசமமாக தான் சேர்க்கணும். பூண்டு எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோதான் இஞ்சியும் சேர்க்கணும். அப்படி சேர்த்துக்கிட்டா கரெக்டாக இருக்கும். இதுதான் எல்லாருக்கும் உரிய டவுட்டு. அடுத்ததாக வந்து நம்ம இதில் வந்து உப்பு சேர்த்துக்க போகிறோம். சாதத்துக்கும் சேர்த்தே சேர்த்துக்க போகிறோம். ஃபஸ்ட் வந்து மட்டன் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறமா தான் வந்துட்டு நம்ம அரிசி போட போகிறோம். அதுக்கும் சேர்த்தே உப்பு சேர்த்துக்கிறேன். நான் ஒன்றரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக வந்து நம்ம மட்டன் ஊற வச்சோம் இல்லையா மசாலாவில், அதை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதங்க விடணும். இந்த மட்டன் வந்து இந்த மாதிரி மசாலா போட்டு வச்சனால உங்களுக்கு மட்டன் எடுத்து சாப்பிடவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்போவுமே வந்து பிரியாணியில் உள்ள மட்டன் வந்து அவ்வளோ நமக்கு நார்மலாக வந்து கிரேவி பண்ணி சாப்பிடும்போது இருக்க டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்ததாக வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே தயிர் சேர்த்துருக்கோம், அதனால் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கூட போதும். அப்படி சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நல்லா ஓரளவு மட்டன் வதங்கினதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்து சேர்த்துக்குவோம். எப்படின்னா மட்டன் வேகிற அளவு தான் தண்ணி சேர்க்க போகிறோம். அதுக்கு வந்து மட்டன் மூழ்கிற அளவுக்கு, மட்டன் கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து விசில் வச்சு எடுத்துகிட்டு வர போகிறோம். அதுக்கு வந்து மட்டன் கொஞ்சம் மேலே நிற்கணும், அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இப்போ கரண்டி வச்சு காமிக்கும்போது உங்களுக்கு இந்த அளவு இருக்கணும். இப்போ வந்துட்டு இதை வந்து ஆறு டு ஏழு விசில் வச்சு எடுத்திங்கன்னா கரெக்டாக நல்லா வெந்திருக்கும். அப்படி உங்களுக்கு வேகாத மாதிரி ஃபீல் ஆனுச்சுன்னா இன்னும் ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா வெந்துருச்சான்னு இப்போ செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்த்தாலே தெரியுது நல்லா வெந்துருச்சு. இந்த அளவு நல்லா வெந்து வரணும். இப்போது மட்டன் நல்லா வெந்து எடுத்தாச்சு. இதை வந்துட்டு தண்ணியை தனியாக எடுத்துக்க போகிறோம். இந்த தண்ணி வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி அளவு கால்குலேட் பண்ணும்போது அதை யூஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த அளவு தண்ணி நமக்கு இருக்குது, இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்துட்டு தண்ணி சேர்க்க போகிறோம். இந்த தண்ணி அளவு எப்படின்னா பாஸ்மதி ரைஸ் பொறுத்தளவு ஒரு கப்புக்கு வந்து ஒன்றரை கப் அளவு தண்ணி. நான் அரை கிலோ அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்புக்கு வந்து ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்க்கணும். பாஸ்மதி ரைஸ் வந்து அரை கிலோ எடுத்ததுனால எனக்கு நாலு கப் அளவு தண்ணி வரும். நாலு கப் தண்ணினா ஒரு கப் வந்து எனக்கு மட்டன் வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி வந்து ஒரு கப் எனக்கு கிடச்சிது. அதையும் ஒரு சேர்த்து ஒரு கப்பாக வந்து கால்குலேட் பண்ணிக்கணும். எனக்கு நாலு கப் தண்ணினா மூணு கப் நார்மல் வாட்டர், ஒரு கப் வந்து அந்த மட்டன் வேக வச்ச தண்ணி அப்படி எடுத்துக்கணும். இந்த மாதிரி தண்ணி அளவு எடுக்கும்போது உங்களுக்கு மட்டன் பிரியாணி சொதப்பாது. அதுக்கப்புறமா வந்து ஒரு ரெண்டு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம்.
ரெண்டு விசில் வச்சுட்டு அந்த ப்ரெஷர் வெளில போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா திறங்க. திறந்துட்டு நல்லா லேஸ் லேஸாக மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப உடச்சிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு பக்கமாக எடுக்கணும். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு உதிரி உதிரியாக கிடைக்கணுன்னா நான் சொன்ன மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு பாருங்கள். மட்டனுமே வந்துட்டு நல்லா வெந்துருச்சு. இந்த அளவு மட்டன் நல்லா வெந்திருக்கணும் உங்களுக்கு. சாதமும் இந்த அளவு உதிரியாக இருக்கணும். அதுக்கு வந்து நான் சொன்ன மெத்தடை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி, அரிசி ஊற வைக்கிறதா இருக்கட்டும் ஆஃப் அன் ஹவர் ஊற வைக்கணும். அடுத்தது அந்த மசாலா போட்டு வைக்கிறது மட்டனில், அது எடுத்து சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும்னு சொன்னேன். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் உதிரி உதிரியாக பிரியாணி கிடைக்கும்.